அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம். அருணகிரிநாதருடைய செயல்பாடுகளை அவர்களுடைய பாடல்களுடைய வழியாக முருகப்பெருமானுடைய கருணையை ஒருங்கிணைத்து காட்டியிரு பாடல் 49வது பாருங்கள். இந்த பாடலை பார்ப்போம். தனிமை இனிமை தரும் விளக்க முடியுமா என்பதை போன்று இந்த பாடலில் அவர் சுட்டி காட்டியிருப்பார். தன்னன் தனியே நின்றது தான் அறிய, தன்னன் தனியே நின்றது தான் அறிய இன்னும் ஒருவர்க்கு இசைப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விக்ரத நினைவார் கிண்ணம் கலையும் கிருபை சூழ் சுடரே, கிண்ணம் கலையும் கிருபை சூழ் சுடரே. மின்னும் கதிர்வேல் ஒளி வீசுகின்ற கதிர்வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானே, வெவ்வேறு வடிவங்களை எடுக்கும் திறமையை பெற்றவனே. கிருதானா வெவ்வேறு வடிவங்களை எடுக்கும் திறமையாய் பெற்ற முருகப்பெருமானை நினைவர் கிண்ணம் கலையும் உன்னை தியானிக்கும் அடியவர்களுடைய துன்பத்தை களைகின்றவனே. அப்படிப்பட்ட ஒரு தன்மையை முருகப்பெருமானிடம் உண்டு என்பதை ஆழ்ந்த முருகப்பெரும் பக்தர்கள் அறிவார்கள். எனவே துன்பத்தை களைய வல்ல பெருமானே, கிருபை சூழ் சுடரே, கருணை நிரம்பிய பேரொளியே, தன்னந்தனி நின்றதுதான் கருவி கரணங்களிலிருந்து சுயன்று தனிமையான இனிமையில் நிலைத்து நின்ற பேரின்பத்தை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியா இன்னும் ஒருவருக்கு இசைப்பதுவோ இனி மற்றவர்களுக்கு விளக்க சொல்ல இயலுமோ? யாருக்கெல்லாம் இது எப்படி அதை அனுபவித்து தான் உணர முடியும். முருகப்பெருமான் பக்தர் அடிகளாக இருந்தால்தான் துன்பம் நீங்கி இன்ப வாழ்வை அடைய முடியும் என்பது போன்று ஒரு உறுதியாக சொல்லுகிறார். ஒளி வீசும் வேலாயுதத்தை உடையவனே, உருவம் எடுக்கும் வல்லமை பெற்ற முருகப்பெருமானே, உன்னை நினைப்பவர்களெல்லாம் துன்பத்தை நீக்கும் கருணை கடலே, சூழ்ந்த பேரொளி பிம்பமே, நீ என்னை ஆண்டு கொண்ட பின் நான் தனியான நிலையை அடைந்த தானே அனுபவித்ததல்லாமல் வேறு ஒருவருக்கும் வாய்விட்டு சொல்ல ஒன்ற ஒரு பாக்கியத்தையும் எனக்கு அருள முடியுமா அப்படின்ற மாதிரி இந்த பாடலில் அவர் கேட்கிறார். தான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் போன்று அருணகிரிநாதர் உலகத்துக்கு முருகப்பெருமானுடைய கருணையை எடுத்து கூறுகிறார் என்பது தெளிவாக புலப்படுகிறது. 49வது பாடலில் இந்த 49வது பாடல் படித்து வருகின்றவர்கள் துன்பத்தை முருகப்பெருமான் துடைத்து அவருடைய வாழ்வில் இன்பத்தை அருளுவார் என்பதுதான் நம்முடைய முன்னோர்கள் கூறிய. எனவே முருகப்பெருமானுடைய பாடல் பாடவில்லை என்றாலும் கூட இதை தொடர்ந்தாவது கேட்டு வாருங்கள். கேட்டு வருகின்ற பொழுது ஒரு நாள் முருகனுடைய கருணை தங்களுக்கும் கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம், நல்லவரை சந்திப்போம். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.